என்னடா இழுவ, மேட்ருக்கு வாடா.
அம்மா ஏன் முக்தாருக்கு பேட்டி கொடுத்தாங்க?
கெட்ட காலம் பிறக்குது, கெட்ட காலம் பிறக்குது.
அம்மா ஏன் முக்தாருக்கு பேட்டி கொடுத்தாங்க?
தட்டு தடுமாறுது, தட்டு தடுமாறுது. ஜெய் ஜக்கம்மா.
நிறைய என்கொயரிக்காரர்கள் வருது.
டேய் மடையா, விஷயத்தை சொல்லு. உனக்கு விழா எடுக்கிறதா இல்ல விளக்கு மாத்தாலேயே துரத்தி துரத்தி அடிக்கிறதான்னு நான் சொல்றேன்டா. வந்துட்டாயா வந்துட்டாயா.
புல்லட் என்னைக்கும் முப்பட்டு ஆக கூடாது. நீ யாருன்றத காட்டு புல்லட்.
என்னுடைய பிள்ளைங்க சொல்லியிருந்தாங்க.
அடேங்கப்பா, ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
என்ன ஆட்டம் ஆடுது?
அதாவது உங்களுக்கு தான் முக்தாருங்கிற தனிப்பட்ட நபர், எனக்கு அது
ஏய்
எனக்கு அது இயற்கை கொடுத்த சூழ்நிலை.
அவருமே சாதாரண சாமி இல்லையா, ரொம்ப ஸ்பெஷல் சாமியா.
இங்க என்னைய இயற்கை ஒரு அடுத்த படிநிலைக்கு கூட்டிட்டு போகுது அப்படின்னா,
இவங்க பெரிய ஜான்சிக்கு ராணி, மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. மேட்ருக்கு வா, நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும்.
ஒரு சூழ்நிலை கொடுக்காம, ஒரு சோதனை கொடுக்காம அடுத்த படிநிலைங்கிறது கிடையாது.
இது எப்படி இருக்கு தெரியுமா? வழியில போற ஆசாரிய கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
நான் ரீசெண்டாக நிறைய மீடியாவில் பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருப்பேன். அவங்கெல்லாம் கேட்டிருப்பாங்க, அடுத்தது இங்கே என்ன செய்ய போறீங்க, உங்களோட பிளான் என்ன, அடுத்து என்ன இங்கே கட்ட போறீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க.
ஏன்னா நமக்கு அடிக்கவும் தெரியும், அணைக்கவும் தெரியும்.
அதுக்கு நான் எல்லார்கிட்டையுமே ஒரே பதில் தான் சொல்லியிருப்பேன். இங்கே என்னுடைய பிளான்ங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது.
5 பைசா 10 பைசா நீ பொறுக்கணைனா நோட்டெல்லாம் நான் எடுக்கிறேன்.
அடுத்த அடுத்த செகண்டு என்னை நோக்கி என்ன சூழ்நிலைகள் கொடுக்கப்படுதோ அந்த சூழ்நிலையோடு இணைந்து போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அதே மாதிரியான சூழ்நிலை தான் இந்த முக்தாருடைய பேட்டியும். எனக்கு கொடுக்கப்படுற சூழ்நிலை அத்தனையுமே நான் இங்கே எதிர்கொள்ளணும். தைரியமாக எதிர்கொள்ளணும்.
இந்த லொள்ளு கூட குறைச்சல்.
எதற்கும் ஓடி ஒளியக்கூடாது. ஒரு 3 வருஷம் முன்னாடி நான் ஒரு குருங்கிற ஒரு ஸ்தானத்தில் தான் வெளிப்பட்டேன்.
அப்படியே மூஞ்சி கட்டி மிதிச்சு போடுவேன்.
அதுவும் உலகம் முழுவதும் தெரிஞ்சிருக்க மாட்டேன், சிலருக்கு மட்டும்தான் வெளிப்பட்டிருப்பேன்.
எல்லாமே நான் தான். நான் சொல்றதை கேட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
3 வருஷம் முன்னாடி இயற்கை என்னை கையில் எடுத்து ஒரு நிகழ்வை நிகழ்த்தி சோசியல் மீடியாவில் வைரலாக்கி,
பியூட்டிஃபுல், வண்டர்ஃபுல், மார்வலஸ். ஆஹா, அடடடடடா.
உலகம் முழுவதும் என்னை சேர்த்து அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள வச்சு தான் இந்த இடத்துக்கு என்னைய கூட்டிட்டு வந்து
ஐயோ அம்மா
வாடி என் கரீனா சோப்ரா.
நீங்க மாட்டினா தெருவுக்கு வந்துருவியா?
இப்படி ஒரு பீடத்தை கட்டி
பலானதுக்கு பலானதா ஒன்னும் புரியலையே.
இப்படி ஒரு பீடத்தை கட்டி இந்த பீடத்தில் என்னைய உட்கார வச்சு அந்த அம்மாங்கிற நிலையை கொடுத்து.
ஆமா, இப்ப எத்தனாவது மாசம்?
9வது மாசங்க.
கல்யாணம் எத்தனை நாள் ஆச்சு?
6 மாசம் ஆச்சு.
மக்கள் அத்தனை பேருக்கும் அருளாசி வழங்கக்கூடிய நிலையை கொடுத்தது.
முடியல முடியல.
நான் அன்னைக்கு அந்த சூழ்நிலையை எதிர்கொண்டு கடந்து வந்தனால தான் அந்த நிலையை கொடுத்தது.
ஆறுக்கிட்ட ரவுண்ட் அப்பு பிளான் பண்ணி இறங்குவோம்டா.
இப்பவும் அதே தான்.
அம்மா தாயை ஆள விடுறியா?
இயற்கை என்னைய அடுத்த படிநிலைக்கு என்னை கூட்டிட்டு போறதுக்கு
கிழவி எல்லாம் ஏன்கிட்ட கேக்குறேன், கூட்டி போடா.
இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் கொடுக்குது. முன்கூட்டியே எனக்கு இயற்கை உணர்த்திடும், இந்த சூழ்நிலையால உனக்கு சாதகமான விளைவா பாதகமான விளைவா?
டேய் அலாட்டு ஆறுமுகம், இருட்டுல உனக்கு நல்ல கண் பார்வையும் திருட்டுல உனக்கு நல்ல மூளை இருக்க வரைக்கும் உன்னை எவனும் அசைக்க முடியாதுடா. தைரியமாறா, தைரியமாறா, தைரியமாறா.
அதாவது சாதகமான விளைவுக்கு மட்டும்தான் நான் எதிர்கொள்றேனா, என்னுடைய பாதகமான விளைவுக்கும் நான் எதிர்கொள்றேனா அப்படிங்கிறத பரீட்சை வைக்கும்.
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
அதுதான் இங்க வைக்கிற இயற்கை கொடுக்கிற சோதனையே.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எனக்கு இங்க இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்களுக்கு கொடுக்கலாம், இவங்களுக்கு பேட்டி கொடுக்கக்கூடாது, இந்த சூழ்நிலை சரியான சூழ்நிலை, இந்த சூழ்நிலை மூலம் நமக்கு சாதகமாக கொடுக்கும், இந்த சூழ்நிலை மூலம் பாதகமாக கொடுக்கும் அப்படிங்கிற ஆராய்ச்சியெல்லாம் பண்ணவே மாட்டேன்.
ஓ வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழன் அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
என்னை நோக்கி இயற்கை கொடுக்கப்படுற அத்தனை சூழ்நிலைகளையும் தைரியமா எதிர்கொண்டு போயிட்டே இருப்பேன்.
இந்த ஊரு சனம் கும்பிடுற தங்கத்தேரை யாரு இப்போ தகரத்தில் மூடி வச்ச தேரு ஓரம்.
எனக்கு இங்க யாருடைய அங்கீகாரமா தேவையே இல்லை.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க. நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
நான் எப்பயும் சொல்றதுதான், என்னை இயக்கிற அந்த சக்திக்கு
எங்க சொல்லு,
இப்ப என்னடா இருக்கிற?
உண்மையா இருப்பேன்.
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
அந்த சத்தியத்தின் பாதையில நிலை பெறலாம போயிட்டே இருப்பேன்.
நீ எல்லாம் மனசாட்சி இல்லாத
அந்த பாதையில என்னைய இகழ்ந்து கூட்டிட்டு போனாலும் சரி, என்னைய புகழ்ந்து கூட்டிட்டு போனாலும் சரி, எனக்கு இரண்டுமே ஒண்ணுதான். அந்த பாதை முட்கள் நிறைந்த பாதையாக இருந்தாலும் சரி, பூக்கள் நிறைந்த பாதையா இருந்தாலும் சரி,
வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, வசந்த மண்டபமே வா,
இரண்டுமே ஒண்ணுதான்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும், தம்பி கிட்ட கத்துக்கிடணும்.
அந்த சத்தியத்தின் பாதையில போயிட்டே இருப்பேன்.
காணிக்க சொல்லுங்க, காணிக்க சொல்லுங்க, காணிக்க.
ஒரு நாள் அந்த அதர்மம் தோற்று தர்மம் வென்றே தீரும்.
என்னமா 10-15 வருஷமா பட்னி பசிமா கிடக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்ற? இதுவும் ஒரு பசிதானப்பா.
அந்த தர்மம் நிலைத்து நிற்கும்.
கூடாதே, சிவன் ஏத்துக்க மாட்டானே.
அந்த சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு இன்னும் எனக்கு எவ்வளவு ஒரு கடுமையான சூழ்நிலைகள் இயற்கை கொடுத்தாலும்
பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை, ராஸ்கல் வேடிக்கை பாக்குறீங்க.
கண்டிப்பா அதையும் தைரியமா எதிர்கொண்டு அந்த சத்தியத்தை நிலைநாட்டியே செல்வேன்.
உலகத்துல இருக்க அனைத்துமே காலு கீழே தாண்டா. எர்ரா ஆமா, ஞானக்கல்ல தெரிஞ்சிருச்சு.
இதுவும் தெரிஞ்சிச்சா முருகா?
இந்த யுகத்தில் அன்னபூர்ணி அரசுவின் அவதாரம் நிலைத்து நிற்கும்.
எர்ரா எர்ரா,
இதுவும் காலு கீழே தான் முருகா இருக்கணும்.
பாம்பு போகடா வெண்ணைகளா.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.